நர்சரி போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா பாலக்கீரையோட விதை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு பாக்கெட் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். விதைகள் எல்லாமே தூவி விட்டுருந்தேன், பாலக்கீரை மிளகா விதையும். சூப்பராகவே பாலக்கீரை இங்கே பாருங்களேன், நல்லா தலையஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து பதினஞ்சு விதை போட்டிருந்தேன். ஆனால் அது எல்லா செடிகளுமே நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சு பக்கம் பக்கமாகவே. நம்ம பருப்புக்கு போடுறோன்னா அப்படின்னா டக்கு டக்குன்னு பொறிச்சு போட்டு கடைஞ்சிக்கலாம். அதே போல் இந்த பச்சை மிளகா அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடியில் நல்லா காய் வைக்குதுங்க, ஒரு ஒரு செடியில் அவ்வளோ காயெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. பரவாயில்ல, நம்ம கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா பொறிச்சு போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்புறமே பார்த்திங்கன்னா இந்த சோளக்கருது பக்கத்தில் வந்து தோட்டத்தில் சோளம் இதுவும் போட்டிருந்தாங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு கெ கன்று எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம். இங்கே பாருங்களேன், நல்லா கருது எப்படி வந்துருச்சு, நல்லா முளப்பு, நல்லா பெரிய கருதாகவே வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஸ்வீட் கார்னு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சோளக்கருது தான். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே கருதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதில் இந்த முடி தான் நல்லா பொசு பொசுன்னு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த புதினாவும் மென்ட் துளசியும் இருந்தது. ஆனால் மென்ட் துளசி ஒரு மாடி ஆயிடுச்சு, புதினா மட்டும் இருக்குது. ஏதாவது தக்காளி சாதத்துக்கு வேணும் அப்படின்னா பறித்து போட்டுக்கலாம். அதனால் இங்கே ஒரு ரெண்டு மூணு இனுக்கு வச்சுருக்கேன். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம வீட் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சுட்டு நம்ம இதை பறித்து போடும்போது நல்லாவே ஒரு வாசனை இருக்குது. தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஆகலை, நாட்டு தக்காளிங்க, அதனால் இப்படி தான் இருக்குது. ரொம்ப கலர் கொடுக்கல. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுவும் இல்லை. இந்த சைடும் ஒரு சோளக்கருது இருக்குது, அதுவும் நல்லா ஒரு கருது வச்சுருக்குது. செம்பருத்தி பூ வந்து பூ கொஞ்சம் மழையில ஆரம்பிச்சங்காட்டி வெட்டி விட்ருக்குது. வெட்டி விட்டா நல்லா தழையும் அப்படிங்கிறக்காக. அப்புறம் எல்லோ கலர் நார்மல் காஸ்மோரா இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு மிளகா விதையெல்லாம் தூவி விட்டுருந்தா நல்லாவே முளைச்சிருச்சுங்க பாருங்க.